இப்ப இந்த யூடியூப் வந்து நீங்க எப்ப ஸ்டார்ட் பண்ணீங்க? யூடியூப் எப்படி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி எப்ப அந்த ஆசை வந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு சொல்ல போனா வந்து எனக்கு இப்ப எங்கண்ட ஃபேமிலிக்கு வந்து ஃபர்ஸ்டா வந்து
அப்பா நீங்க எப்ப சேனல் ஓபன் பண்ற?
இல்ல இல்ல
சரி, இப்ப இவ்வளவு நேரம் அப்பா தம்பி எங்களை நல்லா கேள்வி கேட்டார், நாங்களும் பதில் சொல்லியிருந்தோம். இப்ப இவரை வந்து ஒரு முக்கியமான கேள்வி கேட்க போறோம். அதாவது வந்து யூடியூப் சேனல் ரீதியான ஒரு கேள்விதான், சரிதானே? உங்களுக்கு கூட ஒரு ஆர்வமா இருக்கும், என்ன கேள்விதான் வச்சிருக்கப்பான்னு சொல்லிட்டு. இந்த கேள்வி வந்து இந்த நேரத்துல வந்து முக்கியமான கேள்வி. எதற்கான்னு சொன்னா, தம்பி வந்தோடனே ஸ்டார்ட்ல அப்பா வேற லெவல்ல வந்து சாட்சி எல்லாம் சொல்லியிருந்தார். அதாவது வந்து எங்களோட உடம்பு மெய் சிலுக்கிற அளவுக்கு அவற்றை வாயாலே வந்த உண்மத்துவமான வார்த்தைகள். இது எல்லாத்தையும் வந்து சமரி பண்ணி தான் இந்த நேரத்துல நான் ஒரு கேள்வி எல்லாத்தையும் தொகுத்தோரே ஒரு கேள்வி தான் கேட்க போறேன். கேள்விக்கு பதில் சொல்ல ரெடியா?
திக்கு திக்குன்னு இருக்கு.
அது
அப்ப நான் ஆண்டவர் சொல்ல, ஆண்டவரே ஆண்டவரே ஏன் என்ன நீங்க இப்படி போட்டு கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கீங்கன்னு எடுத்துருங்களேன் என்றெல்லாம் ஃபீல் பண்ணிருக்கேன்.
ஓ பாத்தீங்களா, இந்த ஒரு வார்த்தை
ஏன்னா எனக்கு ஒரு விஷயம் வேணும்னு சொன்னா நான் அதுக்கு தொடர்ந்து மல்லு கட்டி கஷ்டப்பட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷத்துக்கு பிறகும் அது கிடைக்காமலும் போகும்.
கிடைக்காமலும் போயிருக்கு.
அப்படி இருக்கு.
என்னடாப்பா இதை வந்து வீடியோ காய்ச்சி வந்துருக்கிறேன், எங்கடாப்பா இந்த சங்கிலியங்காலையில் மோதிரத்தையும்
ஓ எங்க மோதிரம்
ஓ
அப்ப சங்கிலியங்காலையிலப்பா மோதிரத்தையும் காலையிலே என்னை ஒழிச்சு போட்டு மறுபடியும் அப்படி இல்லை. உண்மையாக நான் சாப்பிட்டோம் எதிர்பாராம போன நினைச்சா அப்போ நான் இதுகள் ஒன்று பெருசாக நினைக்கல.
தம்பிய சந்திக்கணும் அந்த ஒரு விருப்பம் தான் இருந்திருக்கு.
இது இந்த பிள்ளைகளை வந்து வந்த பிள்ளைகளை சந்திக்க வேணும்னு உண்மையாக பறந்து ஓடி வந்து கலைச்சல் எல்லாமே எனக்கு
அப்பா வச்சிருக்கிறீங்க. ஆனா இப்ப எல்லாமே நான் எல்லாம்
வீடு
எல்லாமே
மோதிரம் வீடு வைக்க
வைக்கலையே.
அவ்வளோத்துக்கு அப்படியே தம்பி சன்னல் செய்ய உண்மைக்குமே எனக்கு சமைக்க தெரியாது.
அப்ப சமைக்க தெரியும் சொல்றது பொய்யா?
அந்த நேரம் கிளம்பும்.
அப்ப அக்கா நல்லா சமைப்பேன் சமைப்பேன்னு சொன்னேன்.
ஓ எல்லாம்
சும்மா எல்லாம் சும்மா. உண்மைக்குமே எனக்கு சமைக்க தெரியும். அப்ப தம்பி வந்து
எல்லாரும் வந்து கிருஷ்ணானா தேடி வருவாங்க, கிருஷ்ணானா இப்படி வந்து ஒரு டாப் லெவலுக்கு போயிடும் சொல்லி நினைச்சீங்களா?
நினைச்சல.
கண்டிப்பா இல்லை, சரி அவ்வளோத்துக்கு இணைக்கல.
இவன் கிடக்கான்னு சும்மா வீடியோ எடுக்கிறாண்டு.
உண்மைக்குமே எனக்கு உங்களுக்கு ஒன்றும் தெரியாதானே இதில் போய்ட்டு.
ஒரு அளவா நினைச்ச நாங்கள்.
அவ தம்பி தான் ஸ்டார்ட் பண்ணி தண்டினவர். அப்படி இணைக்கல. நான் இவ்வளோ தூரத்துக்கு வந்ததுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லணும் கண்டிப்பாக.
கடவுளுக்கு நன்றி.
இந்த உலகத்துல வாழக்கதான் பொல்லாங்கான உலகத்துல வாழ்றோம் மாதிரி எத்தனையோ எதிர்ப்பு சவால்கள் வந்து கடந்து வந்திருக்கேன்.
போகிற இல்லை.
இப்ப வந்து சந்திச்சு கொண்டிருக்கேன். ஆனாலும் வந்து கெத்தா இருக்கணும்னு சொன்னா என்ன காரணம்? இந்த உலகத்துல எல்லாரும் விட பெரியவர்.
Hi hello guys, welcome back to Batty Boys. இந்த வீடியோ வந்து நீங்க எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்திருந்த மாதிரி ஒரு எப்படி சொல்ற ஒரு சிறப்பு நபர்கள் நான் சொல்லணும். அது ரெண்டு பேர் ஆக்கள், ஒரு போயும் ஒரு கேர்ளும். அது யாரா இருக்கும்னு சொல்லி நீங்களே கெஸ் பண்ணுங்க. இந்த வீடியோவில் அவங்கள வந்து நான் காட்ட போறேன். அவங்கள தான் நீங்க இப்போ பார்க்க போறீங்க. 1 2 3 4 5 யாரா இருக்கும் ஒரு போயும் ஒரு கேர்ளும்? கெஸ் பண்ணி டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. சிரிக்கிறாங்க அவங்க, அந்த சிரிப்புல கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே போங்க பின்னுக்கு. டட்டடாய்.
ம்.
அக்கா உங்களை பத்தி சொல்லுங்க,
வேண்டாம்.
என்னது
உங்களோட பேர், உங்களோட இன்ட்ரோண்டு கொடுக்கல.
இன்ட்ரோ? ஓகே, என்னுடைய பேர் வந்து ஷேரு. அதை நம்ம வந்து என்ன சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் இதை தான் நான் சொல்லுவேன். இன்றைய நாள் வந்து எனக்கு ஒரு நல்ல சந்தோஷமான நாள். என்னன்னு சொன்னா இந்த தம்பியை வந்து சந்திச்சு அதுலேயே வந்து நான் இன்றைக்கு இப்படி சந்திப்பேன் என்ன நினைக்கல. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கையாலெல்லாம் சமைச்சு கொடுத்து வடிவா சாப்பிட்றதுக்கெல்லாம் சந்தோஷம். மற்றது வந்து தம்பி அந்த கள்ளங்கபடம் இல்லாத உள்ளத்தோட வந்து தன் வாழ்க்கையில் நடந்தான சம்பவத்தை சாட்சி அப்படியே முழுக்க முழுக்க உண்மையா சொன்னார். ஸோ அதெல்லாமே உண்மையாக்குமே எனக்கு மட்டும் இல்லை எங்களோட குடும்பத்துக்கே கேட்டோடனே ஒரு மெய்சிலுக்கு தருணமா இருந்துச்சு தம்பி. அப்படியே உம்மோட அந்த கபடமான பேச்சுகள், கள்ளங்கபடமற்ற பேச்சுகள், ஸோ சந்தோஷம்.
அப்படியே நம்மளோட அப்பா சொல்லுங்க.
ஆமாம், அப்பா அம்மா உண்மையா உங்களை நாங்கள் இன்றைக்கு எதிர்பார்க்கிற ஒரு காரியம் இன்றைக்கு படிப்பியான்னு எனக்கு தெரியாது. காலையில் அவங்கள்ட்ட ஒரு வீடியோ வரப்போகிற ஒரு வீடியோவை நான் பார்த்தேன்.
ம்.
பார்க்கக்குள்ள எனக்கு உண்மையாக ரொம்ப சந்தோஷம்தான். இப்படி ஒரு பிள்ளைங்களை இவ்வளோ தூரத்துக்கு இவ்வளோ சிரமத்தின் மத்தியிலிருந்து இவ்வளோ தூரத்துக்கு அவ்வளோ ஒரு பைக் ஓடி வருது என்று சொல்லிக்கல சரியான இதாக இருந்து நீங்கள் இத்தனை கடையில் இறங்கி டீ குடிக்கிறதும் அந்த கடையில் சாப்பிடுவோமா அப்படி என்று சொல்லி கதைச்சி கொண்டு வரைக்குள்ள எனக்கு அங்கே முதலில் ஒரு வீடியோ பார்த்த மாதிரியே சரியான இன்றைய நாள் ஒரு சரியான ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு நாள் என்று தான் சொல்லுவோம்.
எல்லாம் பார்த்தா இருக்கிறீங்க.
ஏன்னா இப்படி ஒரு உறவு கொண்டு இவ்வளோ தூரத்தில் தேடி எங்கள்கிட்ட வராங்களே என்று சொல்லிக்க உண்மையான சந்தோஷமான நாள். அப்போ அப்படியே இருக்கைகளை நான் அந்த அதுலையும் கேச்சிட்டேன். அப்படியே இருக்கைகளை எனக்கு அணு நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கைகளையும் அணு கோல் அடிச்சு சொன்னேன், அப்பா அப்படி வந்திருக்கிறேன், அப்போ வரிவேல் ஒன்று அப்படி வரிவேல் ஒன்று கேட்குறீங்க, என்னத்தை வரிவேல் இவ்வளோ தூரத்தில் இருந்து பிள்ளைகள் தேடி எங்களை தேடி வரைக்கும் நான் உள்ளே இருந்து வர ஒரு வேலையா இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் டக்குன்னு வரேன் சைக்கிள் எடுத்தேன். அப்படியே வந்துச்சு வந்து சந்திக்கு போகணும்னு சொல்லி சந்திச்சு கிடைச்சது. உண்மையாக எனக்கு ஒரு இன்றைய நாளாக ஒரு இல்லையாவுன்னு ஒரு சந்தோஷமான நாளாக தான் இருக்கு. ஓ ஓ
ரைட், அடுத்தது அக்காட பேர் என்ன?
என்னுடைய பேர் வந்து ஷேரு.
சாரு. ரைட்,
அப்போ உங்க பேர் சாரு, எந்த பேர் செல்லக்கிளி.
செல்லக்கிளி. செல்லக்கிளின்றது அந்த அந்த பாசமா கூப்பிடுறா இல்லாட்டி உண்மையாவே பேர் அது?
என்ன பேர் செல்வராயா.
ஆ
அந்த சும்மா அந்த பாசமா செல்லக்கிளி என்ன அந்த நேரத்திலே கூப்பிட்டு அது ஒரு பழக்கத்தில் வந்துடுது.
ரெண்டு மடங்கு பாசமாவும் கூப்பிடுறதா.
ஆஹா
அப்போ செல்வராயா என்றாலும் இவங்க தெரியாது, செல்லக்கிளி என்றால் தான் அநேகமாக தெரியும்.
ஆஹா.
அப்படி
அப்ப அக்கா சொல்லுங்க, இந்த யூடியூபுக்கு நம்ம இப்ப அந்த கதையெல்லாம் விட்டுட்டு இப்ப இந்த யூடியூப் வந்து நீங்க எப்ப ஸ்டார்ட் பண்ணீங்க? யூடியூப் எப்படி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி எப்ப அந்த ஆசை வந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு சொல்ல போனா வந்து எனக்கு இப்போ எங்கள்ட ஃபேமிலிக்கு வந்து ஃபர்ஸ்ட்டாக வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண வந்து கிருஷ்ணா. அதுக்கப்புறமா வந்து எங்கள்ட கணவர் எஸ்எஸ்சி உலகன்னு சொல்லி அவர். அதுக்கப்புறமா வந்து அனு ஆக்கள், அதாவது வந்து அனு வித் வசந்தன்ற சேனலில் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்தது வந்து மிஸ்டர் சுமனண்டு.
ம்
இப்படியே எல்லாருமே ஒரு ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஏர்ன் பண்ணி கொண்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு வந்து நான் தனி சேனல் வச்சுக்கோமெண்டு கொஞ்சம் விருப்பமே இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் அதாவது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் ஒரு பிளாக் வச்சிருக்கிறோம் தானே. அப்போ அதனாடி அவரோட சேர்ந்து அதாவது எஸ்எஸ்சி பிளாக்ல தான் நான் வந்து அவரோட கூட வீடியோக்கெல்லாம் போடுறது. மற்ற ஸ்டார்ட்ல எல்லாம் வந்து உண்மைக்கு நான் கதைக்கவே மாட்டேன். சுபாஷ் கதைச்சா பின்னால் பேசாம நிற்பேன். சரி என்னட்டு அப்போ அவரோட தான் நான் வீடியோக்கெல்லாம் கூட செய்கிறது. அதாவது வந்து ஹெல்பிங் வீடியோ அந்த இல்லை நாளாக அந்த என்ன ஒரு வீடியோக்கள்னு சொன்னாலும் அவரோட செய்கிறது. அப்படியே பார்த்துட்டு காலப்போக்கில் அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, அதாவது வந்து எஸ்எஸ்சி விளாக் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து லண்டனில் இருக்கிறான கவிதா அக்காண்டு உண்மைக்குமே அவாக்கு நான் அது என்னுடைய 1 இயர் இதுக்கு கேக் கட் பண்ணால் மற்றது வந்து 10K subscribe வந்து அதுக்கும் கேக் கட் பண்ணும்போதும் எப்போவும் ஏதாவது உப்புள்ளவர் என்ன சொல்கிறது உப்புள்ளவர் அப்படி நன்றி உப்பிட்ட அதாவது உப்பிட்டவரே உள்ள நினை என்று சொன்ன மாதிரி அதை வந்து நன்றியை ஒரு நாளும் மறக்கக்கூடாது.
அந்த உப்பட்டவரே
அப்போ நான் வந்து எந்த தருணத்துலையும் வந்து அவங்கள தான் சொல்லிட்டு இருப்பேன். காரணம் என்னன்னு சொன்னால், ஷேரு நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் தனியாக ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னான். நான் இல்லையோ அவ்வளோத்துக்கு எல்லாமே எனக்கு சேலஞ்ச் இல்லை, நான் மாட்டேன் மாட்டேன்னு சொல்லிட்டேன். அவாம விடாம ஒரே கோல் அடிச்சுட்டே இருப்பா. மற்றது வந்து என்ன ஐடியில நீங்கள் இப்படி அந்த பேர் கொஞ்சம் அனுப்புவா, இந்த பேர்களை தான் போட்டு நீங்கள் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்க இவன் விடுற மாதிரி தெரியலைன்னு சொல்லிட்டு எனக்கு விருப்பம் இல்லாம கண்டிப்பா வந்து அந்த அக்காட கட்டாயத்துக்காமே நான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணான். அது வந்து இப்ப 2 வருஷம் தான் நான் அந்த மார்ச்சும் முடிஞ்சுது, இந்த மார்ச்சும் முடிஞ்சுது.
2 வருஷம்.
அப்ப சரியா 2 வருஷம். இப்ப நான் இப்ப கடந்த காலங்கள் இந்த 2 வருஷத்தையும் திரும்பி பார்க்கும்போது உண்மைக்குமே நானும் வந்து சேனல் ஓப்பன் பண்ண அதாவது ஸ்டார்ட் பண்ண நல்ல மண்டை மேனேஜர். என்னன்னு சொன்னா இப்ப எங்கண்ட நாளாந்த கண்டனன்னு சொல்லி அதுகளை தாண்டியும் என்னுடைய சேனலாலையும் வந்து நான் நிறைய உதவி எல்லாம் செஞ்சிருக்கேன்.
செஞ்சிருக்கீங்க. ம்
அப்ப அதெல்லாம் எனக்கு சந்தோஷம். ஏன்னா நாங்கள் ஒரு விஷயம் செய்யக்க வந்து சுயநலமா எங்களுக்கு தனிப்பட்ட முறையில நாங்கள் லாபத்தை எடுக்கக்கூடாது. அப்ப அப்படி இருக்கும்போது நிறைய மக்களுக்கும் வந்து உதவியெல்லாம் செஞ்சிருக்கேன், அது ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்லாம என்னுடைய ஜொலி பிளாக் ரீதியா வந்து எனக்கு நிறைய அன்பான உண்மைத்துவமான உள்ளங்கள் கிடைச்சிருக்கு.
ம்
உறவுகள் வந்து நிறைய பேர் கிடைக்கலாம், அதுலேயும் வந்து உண்மைத்துவமான உறவுகள் கிடைக்குதுன்னு சொல்லி அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
உண்மையானதான் நன்றி சொல்லணும்.
அப்ப எனக்கு வந்து இந்த ஜொலி பிளாக் சேனல் ரீதியா வந்து கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம உண்மையா ஒரு சின்ன சேனல் தான், அது வந்து ஒரு 15,000க்குள்ள என்னுடைய சப்ஸ்கிரைபர். ஆனா நான் நல்ல ஒரு வீடியோ போட்டா வந்து அதை வந்து 1 லேக்கு வந்து ரீச் ஆகும்.
ம்
ஏன் அப்படியும்
மற்றது
குட் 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 குட்.
இருந்திருக்குது.
இவ அப்படி இருந்தவ இன்றைக்கு ஒரு தனியவே ஒரு சடலை தானே வச்சு கொண்டு போவா,
ஓ இருக்கு அப்படியுமே என்னுடைய வீடியோக்குள்ள
ஓ மனே.
தண்டை பாடலே கதைப்பா.
ஏ கண்டு போறேன்.
ஓ அப்படி.
மற்றது வந்து ஒரு நல்ல ஒரு பிளஸிங்கான சேனல் தான் நான் சொல்லுவேன்.
ம்
இப்போ வந்து என்னுடைய வீடியோக்கு வியூஸ் போறது வந்து என்ன சொல்ல லட்சக்கணக்கில் வியூஸ் போன அதையும் தாண்டி கண்டிப்பா வந்து நிறைய உதவிகள் செஞ்சிருக்கு. அப்ப அது எனக்கு பிடிச்சிருக்கு.
ம்
என்ன சொன்ன மற்ற சொன்ன மாதிரி இப்போ அதாவது சேனலை ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ சுயநலமா வந்து எங்கண்ட ஒரு விஷயங்களை போட்டு அதனால வந்து நிறைய வியூஸ் வந்து ஓடினாலும் எனக்கு வந்து ஹாப்பியா இருக்கா. ஆனா நான் வந்து இந்த சேனலால வந்து நல்ல உதவிகள் செஞ்சு அதுல குறைய வியூஸ் வந்தாலும் எனக்கு அது சந்தோஷம். அப்ப அப்படி நடந்திருக்கு.
ம்
அப்ப உண்மைக்குமே இன்றைக்குமே கவிதாக்கா நான் உங்களை மறக்க மாட்டேன்.
<laughs>
ஏன்னு சொன்னா நீங்க தான் என்ன மோட்டிவேட் பண்ணது. கூடவே இருந்து யார் கூட விசுவாஸ் கூட சொல்லல, அவர் கூட என்ன சாரு சேனல் ஓப்பன் தனியா எல்லாம் செய்யுமோ என்ன எனக்கும் தெரியும் அப்படின்னு போட்டு தான் பேசாம இருந்துட்டார். முழுக்க முழுக்க அவங்களோட சப்போர்ட்டோட இன்றைக்கு நான் வந்து ஓகே ஒரு என்னப்பா பிரச்சனை இல்லை இந்த சேனல்
ஆமாம், உண்மையா சுரம். அப்போ உண்மையா அந்த நீங்க சாந்தி அந்த கவியாண்ட பிள்ளைக்கு உண்மையா நாங்களும் உங்களுடைய மனதார்ந்த ஒரு நன்றியை தான் சொல்லுவோம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். சந்தோஷம். பாத்தீங்களா இப்ப உங்களுக்கு அப்பாவோட சொல்றார்.
அப்படியான ஒரு இந்த ஆளை ஒரு வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாவே என்று சொல்லிக்கிற மறக்கல.
ஓ நன்றி.
அப்பா நீங்க எப்ப சேனல் ஓபன் பண்ற?
இல்ல இல்ல, எனக்கு எனக்கென்று சொல்லி ஒரு புரிமான சனல் என்று தேவையில்லை.
<laughs> பிள்ளைகள் எல்லாம் செய்யணும்.
இப்ப கிருஷ்ணா செய்கிறார், அவரை நான் முக்கியமா பார்க்கிறேன்.
ஓகே.
இப்ப எத்தனை வயசு உனக்கு?
எனக்கு 28 வயசு அக்கா.
சின்ன நினைச்சேன் முதல்ல குறைய.
28 வயசு.
இல்ல சின்ன உடம்பு காணாம நினைச்சீங்களா?
நான் குறைய தான் நினைச்சேன். இல்ல அப்படி இல்ல, இந்த முகத்துல தெரியாது சின்ன பிள்ளை மாதிரி தான் இருந்துச்சா குறைய நினைச்சேன்.
அப்ப ரை ரை ரை
சரி, இப்ப இவ்வளவு நேரம் அப்பா தம்பி எங்களை நல்லா கேள்வி கேட்டார், நாங்களும் பதில் சொல்லியிருந்தோம். இப்ப இவரை வந்து ஒரு முக்கியமான கேள்வி கேட்க போறோம். அதாவது வந்து யூடியூப் சேனல் ரீதியான ஒரு கேள்விதான், சரிதானே? உங்களுக்கு கூட ஒரு ஆர்வமா இருக்கும் என்ன கேள்விதான் வச்சிருக்கப்பான்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா.
இந்த கேள்வி வந்து இந்த நேரத்துல வந்து முக்கியமான கேள்வி. எதற்கான்னு சொன்னா தம்பி வந்தோடனே ஸ்டார்ட்ல அப்பா வேற லெவல்ல வந்து சாட்சி எல்லாம் சொல்லியிருந்தார். அதாவது வந்து எங்களோட உடம்பு மெய் சிலுக்கிற அளவுக்கு அவற்றை வாயாலே வந்த உண்மத்துவமான வார்த்தைகள். இது எல்லாத்தையும் வந்து சமரி பண்ணி தான் இந்த நேரத்துல நான் ஒரு கேள்வி எல்லாத்தையும் தொகுத்தோரே ஒரு கேள்வி தான் கேட்க போறேன். கேள்விக்கு பதில் சொல்ல ரெடியா?
திக்கு திக்குன்னு இருக்கு.
அது
என்ன கேள்வி கேட்க போறீங்க தெரியும்?
திக் திக் நிமிடமா இருக்கா? சரி கேக்குறேன்னா, அதாவது வந்து நீங்க தம்பி யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணி 9 மாதம்னு சொல்லி சொன்னீங்க.
ஓகே ஓகே
இப்ப வந்து நான் உங்களை கேட்க போற கேள்வி, இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணக்கு முன்னம் உங்களோட லைஃப், அதாவது வந்து அந்த லைஃப் பிடிச்சிருந்திருக்கா, இல்ல அது வந்து இதுக்கு அப்புறமா இந்த 9 மாசத்துக்கு அப்புறம் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அதுக்கு அப்புறமா பிடிச்சிருக்கா? அதாவது முதல் யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணாம முதல்ல இருந்திருப்பீங்களோ அந்த லைஃப் பிடிச்சிருக்குதா, அல்லது வந்து இந்த லைஃப் பிடிச்சிருக்கா? மற்றது வந்து இதனால ஏற்பட்ட சந்தோஷங்கள் இதுல இருக்கா நீ சொல்ல வேணும் எனக்கு எப்படின்னு சொல்லிட்டு.
அக்கா, இது ஒரு பெரிய கதை.
சந்தோஷம் நன்மைகளையும் சொல்ல வேணும். முதல் அதாவது லைஃப் ஸ்டைலா அதை நீ அந்த மீனிங்லான்னு சொல்லுவோம்.
ஓகே,
நான் அந்த மீனிங்லான்னு கேட்கிறேன். இப்ப வார்த்தையெல்லாம் கொஞ்சம் அப்படி அப்படி மாறிட்டு. உங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது ஆஃப்டர் யூடியூப்?
என்னண்டாக்கா அது எப்படி சொல்ற, தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த யூடியூப்பை வந்து நான் ஓப்பன் பண்ணி வந்தேன் நான்.
ஆமாம்.
ஆனா அந்த யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணி வரக்குள்ள வந்து இந்த லைஃப் வந்து சரியான ஒரு கஷ்டத்துக்குள்ள இருந்தது. சொன்னா நம்ப மாட்டீங்க. நான் வந்து பிஸ்னஸ் செய்கிறேன்னு சொன்னால் மட்டக்களப்பில் வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி. அப்போ அந்த ஆர்டர் வந்து செய்யக்குள்ள வந்து எனக்கு சின்ன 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 ப்ராஃபிட் வரும். அந்த ப்ராஃபிட்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து எனக்கு தேவையான ஒரு சாமானோ, இல்லாட்டி எனக்கு இந்த ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு சாமானோ, இல்லாட்டி ஒரு மேலதிகமான ஒரு சாமானை வந்து எனக்கு வாங்க இயலாது. அத்தியாவசிய தேவை, வீட்டுக்கு சாப்பாடு, கரண்ட் பில், தண்ணி பில், அதெல்லாம் கட்டி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, ரைட்?
அந்த மாதிரி தான் போய்க்கொண்டு.
அப்ப கொஞ்சம் லோனுகளும் எடுத்து கொஞ்சம் கடன்ல வந்து லைஃப் ஓடிக்கொண்டு இருந்துச்சு.
பிறகு வந்து இந்த கேமரா வந்து நான் வந்து 1,30,000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். அது வந்து மாசம் மாசம் கட்டுற மாதிரி, இப்போ மாசம் வந்து 20,000 ரூபாய் கட்டணும்.
ம். 20,000.
அப்ப இப்படி வந்து லைஃப் வந்து ஓடி கொண்டிருக்குள்ள இந்த யூடியூப்ன்றதுக்குள்ள வந்து கிருஷ்ணானால வீடியோ போட்டதுக்கு பிறகு வந்து நான் எதிர்பார்க்கல யூடியூப் வந்து இவ்வளவு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் எனக்கு தரும்னு சொல்லி. என் முகத்துல வந்து இவ்வளவு இப்படிலாம் நான் சிரிக்க மாட்டேனாக்கா. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ இதுக்கு
பாத்தீங்களா?
அது எந்த விஷயம் ஒரு நேரத்தை வந்து விளக்கி கவலை தானே, எப்படி போய் உழைச்சாலும்
முதல் ஓ நான் என்னடா
யா.
என்ன உழைப்பு வரும்.
ஓ எனக்கு ஒரு வெறுப்பு மாதிரி. அப்ப நான் ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், ஏன் ஆண்டவரே கிறிஸ்டியனோ ஓ
வெறுப்புமா? தம்பி எங்க வேத வா வா தேவை பிள்ளை தானே.
யார் நீங்கள்
அப்ப நான் ஆண்டவர் சொல்லுவேன்,
சொல்லி
ஆண்டவரே ஏன் என்ன நீங்க இப்படி போட்டு கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கீங்கன்னு எடுத்துருங்களேன் என்றெல்லாம் ஃபீல் பண்ணிருக்கேன்.
ஓ பாத்தீங்களா இந்த ஒரு வார்த்தை
ஏன்னா எனக்கு ஒரு விஷயம் வேணும்னு சொன்னா நான் அதுக்கு தொடர்ந்து மல்லு கட்டி கஷ்டப்பட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷத்துக்கு பிறகும் அது கிடைக்காமலும் போகும்.
கிடைக்காமலும் போயிருக்கு.
அப்படி இருக்கு. அப்ப சின்ன வயசுலயே என்னோட வந்து ஒரு அண்ணா பிசினஸ் செய்ய போறேன்னு சொல்லி அவர் என்ன வந்து லொஸ் பண்ணிட்டே போயிட்டு 10 லட்சம் ரூபாய் காசு லொஸ்.
ம். ம்.
அப்ப லோன் ஒன்று எடுத்து அவருக்கு காசை கொடுத்தேன்.
வா வா.
அப்ப அந்த சின்ன வயசுலயே தூக்கி கொடுத்தனால நான் உழைக்கிறதுல பாதி 25,000 ரூபாய் கிட்ட லோனு கட்டணும்.
ம். அதுதானே என்ன போ லோனு கட்டும்.
கண்டிப்பா.
அப்ப என்னடா செய்யற வாழ்க்கை இப்படி போய்க்கிருக்கேன்னு சொல்லி எஸ்கே பத்தி எல்லாம் காய்ச்சோன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆனா அதுக்குள்ள வந்து அந்த பாதி லோனை வந்து அப்படியே கட்டி முடிச்சிட்டேன்.
ஓ.
ரைட், இந்த பிசினஸ் மூலமா கட்டிட்டேன்.
ம்.
இருந்தாலும் இந்த இது மூலமா யூடியூப் மூலமா எனக்கு வர இன்கம், யூடியூப் மூலமா வர அந்த சப்போர்ட் எல்லாம் சேர்த்து எனக்கு எல்லாம் இந்த கடன் எல்லாம் டோட்டலுமே வந்து ஃபினிஷ்.
பாத்தீங்களா இப்ப?
ம்.
ரைட், இப்ப வந்து எனக்கு உழைக்கிற காசு எனக்கு தான்.
ம். உங்களை
ரைட்,
ஆமா, ரைட் ரைட்.
எப்படி?
சந்தோஷமான ஒரு லைஃப் ஸ்டைல். இப்ப அவன்கிட்ட இப்ப என்னோட வந்து அவன்கிட்ட சொன்னேன், அட என்ன சந்தோஷமா இருக்குடா, ஹாப்பியா இருக்கு, உனக்கு என்ன வேணும் கேளு நான் வாங்கி தரேன்.
அப்ப தம்பி இதே மாதிரி கேட்கணும் தம்பி என்னன்னா, அப்ப நீங்கள் அந்த முதல்ல இருந்த கிறிஸ்டியனோ இல்லாட்டி இடை?
வா பாத்தீங்களா இப்படி ஒரு வசனம் வந்துரு. சூப்பர்.
ஓ நான் போன் போன் ஓ பிறந்ததுல இருந்து கிறிஸ்டியன்.
பிறந்ததுல இருந்தப்ப
கிறிஸ்டியனா?
ஓ பிறந்த கிறிஸ்டியன்.
அதான் கொளுத்த ஹன்றல் மாதிரி இருக்கிறார் தம்பி. இதுல ஏற்ற வேளையெல்லாம் கர்த்தர் உங்களை உயர்த்தி
கண்டிப்பா கண்டிப்பா
ஓ
இருக்கிறார் தம்பி.
கண்டிப்பா.
பாத்தீங்களா?
அடுத்து நான் ஆண்டவருக்கு ஒரு விஷயத்த சொன்னேன்.
ஓ
ம்.
உங்களோட நாமத்தை வந்து நான் வந்து மகிமைப்படுத்துவேன். அதை எப்ப மகிமைப்படுத்துவேன்னு சொன்னா, நான் வந்து ஒன்றுக்கும் வழி இல்லாம நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற உங்களோட நாமத்தை நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
நீங்க என்ன எப்ப ஆசீர்வதிக்க தொடங்குனீங்களோ அண்டையில இருந்து நான் உங்களை வந்து பெருமைப்படுத்திக் கொண்டே இருப்பேன்னு சொல்லி என் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல எல்லாம் ஒரு நாளைக்கு ஒருக்கா சரி ஆண்டவரை பத்தி வசனங்கள்லாம் போட்டுக்கொண்டே இருப்பேன்.
<laughs> உறப்பங்க. ம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸ்டேட்டஸ்ல போடுவேன். ஏன்னு சொன்னா ஆண்டவர் என்ன இவ்வளவு தூரம் நல்லா வச்சிருக்கீங்க,
நல்லா
ரைட்,
ஏன்னா எனக்கு
வச்சிருக்கார்.
கண்டிப்பா.
விளங்குது அந்த
விளங்கு.
ஓ கண்டிப்பா கண்டிப்பா.
பெட்டர் ஃபீலிங் விளங்குதா. அடுத்த யூடியூப்பால வந்து எவ்வளவு உழைக்கலாம், கோடிக்கணக்கில் உழைக்கலாமா லட்சக்கணக்கில் உழைக்கலாமாண்டா அது உங்களோட திறமையை பொறுத்து இருக்கு.
ம்.
என்ன
கண்டிப்பா.
திறமையை பொறுத்த கண்டிப்பா.
திறமையை பொறுத்து. அடுத்தது இப்ப 5000 வியூஸுக்கு வந்து சில டைம்ல வந்து $5 வரலாம். அதே இது 5000 வியூஸுக்கு வந்து $50 வர வீடியோஸும் இருக்கு.
ஓ வீடியோஸும் இருக்கு. அது சொன்னா டைம் நிக்கும்.
அதனால யா கன நேரமா நிக்கணும்.
ம். டைம் இல்லை.
அதை வந்து நாங்க சரியா வந்து இது பண்ணல. அது அப்ப நீங்க கேட்ட மாதிரி நான் வந்து இப்ப சிறகு அடிச்சு பறக்குறேன்.
வா பாத்தீங்களா? ஒரு வார்த்தையில இப்படி எல்லாம் சாட்சி சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அது மட்டும் இல்லாம இப்ப இன்னொன்று சொல்லிதான் அது எங்களுக்கு டச் ஆயிருக்குது.
ஐயோ ஐயோ.
இப்ப தன்னோட கூட தன் ஃப்ரெண்டை கேட்டிருக்கேன், உனக்கு என்ன வேணும் சொல்லண்டு.
ஆமாம்,
தான் பெற்ற இன்பம் வையகம் பெறண்டமே, தான் பெற்ற அந்த சந்தோஷத்தை தன் நண்பனையும் பாக்குறாரு.
கண்டிப்பா.
அப்ப தம்பியின் உயர்ச்சி எங்கேயோ போக போகுது.
ஓ கண்டிப்பா.
ஏன்னு சொன்னா அந்த சந்தோஷத்தை இன்னொருத்தருக்கு கொடுக்க நினைக்கிறேன்.
அதை விட கர்த்தர் வந்து உங்களை எல்லாம் ஒரு ஏற்ற வேளையில கண்டிப்பா உயர்த்துவார். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை.
ம்
அதில் வந்து சொல்லப்போனால் நாங்கள் கண்ட ஒரு அனுபவ ரீதியும் அதுதான்.
ம் ம்.
கர்த்தரை அறிஞ்சவன் ஒரு நாள் வெட்கப்பட்டு போறதில்லை இல்லை.
அன்னைக்கு இந்த உலகத்துல வாழக்க தம்பி பொல்லாங்கான உலகத்துல வாழ்றோன்ற மாதிரி எத்தனையோ எதிர்ப்பு சவால்கள் வந்து கடந்து வந்திருக்கேன். இப்ப வந்து சந்திச்சு கொண்டிருக்கேன். ஆனாலும் வந்து கெத்தா இருக்கணும்னு சொன்னா என்ன காரணம்? இந்த உலகத்துல எல்லாரும் விட பெரியவர் எலியாவின் தேவன் என் தேவன் கண்டிப்பா கடவுள் எங்களோட கூட இருக்கிறார்.
ஆண்டவர் கைவிட மாட்டார்.
ஏற்ற வேளையிலையும் சமாதானம் தர்றப்ப நான் கூட பாருங்க தம்பியின் வீடியோல சொல்ல வரைக்கும் சொல்ல வேண்டி வேறு தானே, எந்த வீடியோல இன்னும் சொல்லல.
சொல்லுங்க அவன் பிரச்சனை.
சொல்லுங்க சொல்லுங்க.
கல்யாணம் கட்டி உண்மையா 5 வருஷம் ஆயிட்டுது, இன்னும் குழந்தையே இல்லை. எத்தனை பேர் என்னுடைய நான் ஒரு வீடியோ போட்டா அதுல வந்து ஒரு 5-10 கமெண்ட்ஸு கிட்ட மேலடி என்ற பேர் கூட வரும். ஏன் அப்படி வர்றது? ஆனா அதை வந்து நான் ரிமூவ் பண்ணுவேன். என்னன்னு சொன்னா மற்றவங்கண்ட ஒரு கருத்துக்காக சார் மற்றபடி அதை பார்த்து நான் கவலைப்பட்டது கூட கிடையாது.
ஓ
ஏன்னு சொன்னா கடவுளை அப்படின்னு எனக்கு ஒரு சமாதானம் தந்திருக்கிறார். அப்ப இதெல்லாம் நாங்க எங்கண்ட அதாவது மனிதனுடைய சமாதானத்துல மட்டுமில்லை, அதை தாண்டி தேவனுடைய ஒரு சமாதானம் இருக்குது. அப்ப அதனாடி வந்து சொல்றவையெல்லாம் சொல்லிட்டு போடு. நான் ஒரு நாள் பார்த்து கவலைப்பட்டதே கிடையாது. அப்ப இதெல்லாம் வந்து கொடுத்தது கடவுள். இப்படி நாங்க கடவுளை பற்றி சாட்சி சொல்ல போனா அவ்வளவு சொல்லிக்கொண்டே போகலாம் எங்கண்ட வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் எல்லாம் வந்து.
பரவாயில்ல.
இப்ப இன்றைக்கு அதையும் தாண்டி ஒரு ஸ்பெஷல் ஆனப்பா தேவ பிள்ளைகளாம் ஒன்று கூடி இந்த இடத்துல வந்து கடவுள்கிட்ட சாட்சி சொல்றோம்னாக்க மகிமை சந்தோஷம்.
ஆமாம், கண்டிப்பா. அதை விட எனக்கு இவர் வந்த வேற எப்படி தெரியாம போச்சு. இப்ப அறிந்த போது சந்தோஷமா கிடக்கு. ஏன்னா நான் முதல் தெரியாது, எனக்கு உண்மையா தெரியாது.
அதான்
அப்ப உண்மையா வந்து கர்த்தர் எப்போதும் வந்து எங்களோட கூட இருக்கிறவர். அவர் என்ன சொன்னார், நான் உன்னை ஒரு போதும் கைவிடுகிறதும் இல்லை, விட்டு விலகுவதும் இல்லை. இன்றைக்கு அந்த காரியத்தை மனிதன் சொல்லையில கடவுள் சொன்ன வார்த்தை. அப்ப இன்றைக்கு அது போலதான் இன்றைக்கு எங்களுக்கும் எங்களோட வாழ்க்கையில எத்தனையோ அற்புதங்களை செய்ததுதான் இந்த இது. நாங்கள் இன்றைக்கு இந்த ஒப்பரேஷன் செய்து இருக்கைகளை கூடவும் இன்றைக்கு எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க என்றால், இந்த ஒப்பரேஷனாலே எங்களுக்கு ஒரு அறிவு வாரதுக்கு சில பேருக்கு 4-5 நாள் கூட செல்லுமா இந்த ஒப்பரேஷன்ல.
ஆ.
அதுவும் இளமாக்களை சொல்றேன்.
அப்ப இளமாக்களுக்கு அப்ப அப்படியான ஒரு இளமையிலையும் இன்றைக்கு நாங்கள் இந்த ஆண்டவரை நம்பிக்கொண்டு போனோம்.
இப்ப 60 வயசு மேலே ஆயிட்டு
உண்மையா நான் அந்த செய்த அன்று பின்னரவே உடனே கண்முழிச்சுட்டேன்.
சரியான ஆச்சரியம் எல்லாருக்கும்.
அறிவு அதை விட நம்ம என்னன்னா அந்த வீடியோவை நாலாம் எனக்கு டிக்கெட் பட்டியாச்சு, பட்டி மாட்டு கொண்டு போயாச்சு. அந்த அண்ணன் நான் வீடியோ ஒழும்பி கதைக்க வலிக்கிறேன். கதை கேட்க சொல்லுவாங்க, நீ பேச்சு கதைக்கிறேன் கதைக்காத விலத்தை.
<laughs>
அப்படியான ஒரு நிலைமை. அப்ப உண்மையா இந்த கர்த்தருடைய வார்த்தை அங்கே என்ன சொல்லுதுன்னு சொன்னார், என்ன பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால உனக்கு எல்லாம் செய்ய பலம் உண்டு.
Good good.
அதைத்தான் நான்
அந்த தம்பி கேட்கணுமாப்பா.
ஆமீன்
இப்ப நீங்க வந்து உங்களோட யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணீங்க. சரி, நீங்க சொன்னீங்க நானே இப்படி அதாவது யூடியூப் சேனல் இவ்வளவு இன்கம் எடுப்பேன், இவ்வளவு ஹாப்பியா இருப்பேன், உங்களோட லைஃப் ஸ்டைல் இப்படி சேஞ்ச் ஆகும்னு சற்றும் எதிர்பார்க்கலண்டு. இப்ப நீங்க வந்து மெயினா இப்ப யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணாக்க ஒரு கண்டென்ட் வந்து எதை மெயினா போடணும்னு ஒரு நோக்கத்துல நான் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. என்ன நினைச்சு?
நான் கூடுதலா வந்து நான் எந்த மோட்டிவ் என்னன்னு சொன்னா, அந்த தமிழ் ட்ரக்கர்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் மதுரையில.
தமிழ் ட்ரெக்கர்.
அவர் வந்து கூடுதலா எல்லா இடங்களையும் டிராவல் பண்ணி அந்த இடங்கள்ல இருக்கிற எல்லா விஷயங்களையும் வந்து காட்டுவார்.
ட்ராவல்.
அடுத்தது இப்ப ஒரு ஒரு இடங்களை டிராவலிங் பிளாக்ஸ் வந்து போடுவோம் என்றதுதான் ஒரு மெயினா இருந்தது.
அதாவது வந்து ட்ராவலிங்கா தான் ஃபர்ஸ்ட் மெயினா தான். அந்த மாதிரி.
அடுத்தது மக்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை வந்து காட்டுவோம் என்றதும் ஒரு இதா இருந்தது.
ம்.
அதுக்கு பிறகு அப்படியே டிராவல் பண்ணி ஓடிக்கொண்டிருக்கேன். காலங்கள் நேரங்கள் மாத்தி கொண்டு ஓடுது.
இப்ப வந்து மாத்தி கொண்டு போவோமா?
ஆனா எனக்கு அந்த உதவி செய்யணும் என்ற ஒரு விருப்பம் இருந்தது அக்கா.
சரி. விருப்பம்.
நான் அந்த யூடியூபுக்கு வாரதுக்கு முதலே நான் சொன்ன அந்த சின்ன சின்ன பிஸ்னஸ் செய்யற மூலமா நான் காசுல எந்த சொந்த காசுல எடுத்து ஒரு 2-3 பேருக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம். ஓ. அப்படி.
2-3 குடும்பங்களுக்கு வந்து அரிசி பேக், அப்படி அந்த உலர் உணவு பொதிகள், ஒரு
ஆமாம்
பொதியல் பண்ணி
2-3 NGOஸோட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்ப
பேக் பண்ணி
ஆமாம்
நான் ஃபுல்லா அதுவும் செய்யறேன், அது விருப்பம் எனக்கு.
செய்யறேன்னு விருப்பமா?
ஆமாம்
சரி.
அப்ப அந்த டைமே அப்படி செஞ்சு கொண்டு இருக்கிறது. ஏண்டா இப்ப அந்த வெள்ளம் எல்லாம் வார டைம் வந்து இந்த இப்ப கிட்டடியில கூட சரியான வெள்ளம் மட்டக்களப்புல.
ம். ஓ.
இப்ப
ஆமாம்
ஆமா.
அந்த டைம்ல வந்து நான் வந்து பெட்டில வந்து நல்லா நித்திர கொண்டுட்டு இருக்கேன்.
ம்.
அப்ப கண்ணை மூடி நித்திர கொண்டு இருக்க யாரோ ஒரு ஆள் ரெண்டு பேசுறாங்க. எப்படின்னு சொன்னா, அடே உனக்கு வந்து நான் இவ்வளவு திறமையை தந்திருக்கேன், ரைட், உனக்கு வந்து நீ கதைச்சு போட்டின்னு சொன்னா உனக்காக காசு அனுப்புவாங்க, ரைட், அவங்களோட கஷ்டத்தை நீ போய் பார்க்கலாம், எல்லாமே உனக்கு இருக்கு, நீ ஏன் வீட்டை பெட்ல இருந்து காலுக்குமே கால் போட்டு தூங்கிட்டு இருக்கா, எழும்பி நட, அந்த டைம் யூடியூப் இல்லைன்ட்டு எழும்பி நட போ என்று சொல்ல அவ நான் போயிட்டு
ம். ம். ஓ. ஆ. கடவுள் உணர்த்தி இருக்கு.
ஆமாம்.
தோணியால போயிட்டு எல்லாம் போயிட்டு கஷ்டப்பட்டு போய் எடுத்துட்டு வீடியோ ஒன்றும் போடல, எடுத்துட்டு வெளிநாட்டுல இருக்கிற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அவங்களுக்கு அனுப்பி அவங்க மூலமா கொஞ்சம் பேருக்கு எடுத்து உதவி செஞ்சேன்.
ம். ம். பர்சனலாக அனுப்புறது.
அப்ப என்ன விருப்பம்னு சொன்னா எப்படியாவது அவங்களுக்கு திருப்திப்படுத்திடணும் அந்த இதுல.
உதவி செய்ய திருப்திப்படுத்துறோம். சரி.
என்ன கிருஷ்ணா அண்ணாவோ
சரி.
யாரு? இல்லை இல்லை, நோ. வசந்த்.
வாங்க வாங்க.
ஹார்ட் பீட் புபு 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 அடி எனக்கு கிருஷ்ணால பார்த்துட்டு ஒரு யாட்டி.
வசந்த். ம். ஆ.
வேற எதுவும் கேள்வி?
அதான் வேற என்ன?
டயர்ட் ஆயிட்டீங்க அக்கா ஃபுல்லா.
என்னது?
ஒரு யூடியூபர் கேள்வி கேட்டிருக்க.
சும்மா இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் சும்மா பம்பலாக கொண்டு போகிறோம் சும்மா.
ஆ சரி.
அதில் என்ன
நம்ம சாரு அக்கானே, சாரு அக்காவோடையும் செல்லக்கிளி அப்பாவோடையும் வந்து
ஓ.
கண்டிப்பாக
சேர்ந்து ஒரு பம்பலா வந்து இந்த இதை வந்து நம்ம காய்ச்சிருந்தோம்னே உண்மையாவே சந்தோஷமா இருந்திருக்கும். நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுல சில பேர் வந்து கேட்பீங்க, இன்னும் நிறைய கேள்வி கேட்டிருக்கலாமே, இந்தந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்கலாமேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்பீங்க. எப்படி தம்பி நீ காய்ச்சி காணாது, இன்னும் கேட்டிருக்கலாம்.
மற்ற அப்படி இருக்க நான் இன்னும் கொண்டு சொல்ல விரும்ப வரேன். என்னடாப்பா இதை வந்து வீடியோ காய்ச்சி சொல்லிருக்கிறேன் எங்கடாப்பா சங்கிலியங்காலையில மோரத்தைங்க
ஓ எங்க மோதிரம்?
ஓ.
அப்போ சங்கிலியங்காலையிலப்பா மோரத்தைங்காலையிலே நான் ஒழிச்சு போட்டு மறுபடியும் அப்படி இல்லை. உண்மையாக நான் சாப்பிட்டு எதிர்பாராம போன நினைச்சா அப்போ நான் இதுகள் ஒன்ற பிரச்சனை இல்லை.
தம்பிய சந்திக்கணும் அந்த ஒரு விருப்பம் தான் இருந்திருக்கு அப்பா.
இது இந்த பிள்ளைகளை வந்து வந்த பிள்ளைகளை சந்திக்க வேண்டும் பறந்து ஓடி வந்து கலைச்சல் எல்லாமே இருக்கு,
வச்சிருக்கிறீங்க. ஆனா இப்ப எல்லாமே நான் எல்லாம் மோதிரம்.
வீடு வைக்கலையே.
எல்லாமே இருக்கு.
வீடு வைக்கல.
வீடு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
2 டேக்கர் மோதிரம் இருக்கு.
சகலம் இருக்கு, சகலம் இருக்கு. அது ஓகே, அப்போ எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு அப்ப.
அப்போ நான் திடீரென்று எதிர்பார்க்காம வந்ததுதான்.
சரியா, மன விருப்பம் நிறைவேறி இருக்கு தானே.
கரெக்ட். ஓம் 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 ஓம்.
இப்ப நகையெல்லாம் அப்பாற்பட்டது என்ன முதல்ல
அதெல்லாம் ஒரு குப்பை. முதலாவது இதுதான் மக்களை.
முதலாவது தம்பியை சந்திச்சு அது ஒரு சந்தோஷம்.
ஓம் ஓம் ஓம்.
அடுத்த இன்னொரு விஷயம், ஒரு வீட்டை வந்து ஒரு புள்ள வந்து சுத்தி திரிஞ்சு அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சு தெரியக்குள்ள வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, முதல் வந்து அவங்களோட வீட்டை எல்லாரையும் செட்டில் பண்ணிட்டுறா, வீட்டை எல்லாரையும் சந்தோஷமா வச்சிருக்கிறான்னு அம்மா அப்பாட்ட அங்க கேட்பாங்கண்ணே. பாருங்க அப்பா வந்து கிருஷ்ணா நான் எப்படி கதைக்கிறேன்னு சொல்லி, இப்படி ஒரு அப்பா வந்து எல்லா பிள்ளைகளையும் பத்தி பெருமைப்பட்டு கதைக்கிற அளவுல நாங்க வச்சிருக்கணும்.
ம்
என்ன இது ஒரு
ஓ
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
முன்மாதிரி.
கண்டிப்பா. இப்ப தம்பி என்ன கிருஷ்ணாவுக்கும் வந்து அவர்கிட்ட கடந்து வந்த காலங்கள் எல்லாமே நான் அதை ஒரு வீடியோலயும் சொல்லி இப்ப நாங்க ஸ்பெஷலா சொல்லணுமெண்டு இல்லை, எவ்வளவோ வந்து கஷ்டம் எல்லாமே தாண்டி தான் வந்தவர். இப்போ வந்திருக்கும் போது நாங்க வந்து என்ன சொல்லுங்க, எங்க அப்பாண்ட மேசன் வேலை உழைப்புல தான் நாங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஃபைனலி வந்து உண்மைக்குமே அவர்
கண்டிப்பாக. மேசன் மேலே ஐயா, மேசன் மேலே உழைப்பு தான். இன்றைக்கு வந்து பிள்ளைகளும் எனக்கு 7 பிள்ளைகள் தெரிஞ்சது.
ஓ
இப்போ எல்லாம் சொல்லக்கூடாது இல்லை. இந்த தற்செயலாக மேசன் மேலே இல்லையேன்னு சொல்லி திரும்பி வந்தால் இந்த கூடாரியை தூக்கி தோளில் போட்டு போனாலும் நான் தான் கூட போய் நான் கேட்டு பிறகு கொத்தணும் வேண்டாம் கொத்துவேன்.
ம்
ஏன் கொத்தி எப்படியா வந்து பிள்ளைகளை காப்பாற்றணும்.
ஆனா ஒரு நாளும் எங்களை பட்டினியா தவிக்க விட்டதில்லை
அப்போ
விட்டது இல்லை.
கடவுளேண்டு. அது ஒரு பெரிய கிஃப்ட் உண்மைக்குமே.
ரைட், நாங்க இப்ப கடைசியா ஃபைனலா இந்த வீடியோவை முடிக்கிற தருணத்துக்கு வந்திருக்கோம். வழமையாக நான் தான் இந்த வீடியோல காய்ச்சி இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணிடுவேன். பட் எனக்கு உங்களை விட்டுட்டு போறதுக்கு விருப்பம் இல்லை. சப்ஸ்கிரைபர் எனக்கு முக்கியம், அதோட அப்பாவும் அக்காவும் முக்கியம். அடுத்தது வந்து நான் வந்து ஒரு வீடியோல வந்து கவலைப்பட்டு காய்ச்சிருந்தேன்னா, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், கிருஷ்ணாவை பார்க்காம போறேன், மிகவும் கவலையா இருக்குன்னு சொல்லி காய்ச்சிருந்தேன் நான். ஆனா அக்காவையும் அப்பாவையும் வந்து பார்த்து இந்த ஃபேமிலியை வந்து பார்த்து சாப்பிட்டு எல்லாம் செஞ்ச பிறகு கிருஷ்ணாண்ணா ஒரு ஆள், கிருஷ்ணாண்ணா மாதிரி ஒரு 10-15 பேர் இந்த வீட்டுல இருக்கிறாங்கன்னு. கிருஷ்ணாண்ணா பார்த்தா ஒரு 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 100% சந்தோஷம் பண்ணா, இவங்களை பார்த்தா ஒரு 1000% சந்தோஷம் எனக்கு வந்துட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப நான் சந்தோஷமா நான் திரும்பி என் வீட்டுக்கு நான் போறேன், என் ஆத்மா சாந்தி அடைஞ்சிட்டு.
ஆமாம். ஓகே ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா.
சரியா? நான் எதிர்பார்த்து வந்த சர்ப்ரைஸை விட இங்க எனக்கு கிடைச்ச சர்ப்ரைஸ் வந்து வேற லெவல்ல கிடைச்சிட்டு.
ஓ ஓ ஓ
ஸோ மிகவும் சந்தோஷமா இருக்கிறேன். ஸோ கைஸ் கவலைப்படாதீங்க, நானும் கவலையா இல்லை,
ஆமாம்.
நல்ல சந்தோஷமா இருக்கு.
ஹாப்பியா இருக்கிறேன். இந்த வீடியோ முடிச்சு விடுங்க அக்கா உங்களோட கையாலேயே.
ஓகே. சரி முடிஞ்சு, சரி முடிஞ்சு விடுங்க அக்கா, முடிஞ்சு விடுங்க அக்கா, முடிஞ்சு விடுங்க.
ஐயோ உண்மைக்குமே தம்பி என்ன சொல்றது, எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை மட்டுமே அவரு என்ன சொல்ற செயல்களே பார்க்க தெரிஞ்சிருக்கு.
ம்.
நம்மளோட அனு அக்கா இந்த வீடியோவை முடிக்க போறாங்க.
என்ன
அவன் முடிக்காண்டு வரையில சும்மா ரொம்ப கடைசி நேரத்தில் வந்திருக்கிறான். தம்பியே முடிச்சு விடுங்க, நாங்கள் சம்பா சொல்லி முடிச்சு விடுவோம்.
அது உங்களோட
சரி, உங்களை பத்தி சொல்லுங்களேன். அப்ப ஒரு சோட்டா உங்களை பத்தி சொல்லிட்டு முடிச்சு விட்டுருவோம்.
என்ன பற்றி என்ன இருக்கு, என்ன பற்றி சொல்றேன்?
இல்ல இல்ல இல்ல, நீங்க அப்படி சொல்லக்கூடாது. என்னடா கிருஷ்ணநாட ஸ்டார்டிங் வீடியோல எல்லாம் வந்து அந்த சிப்ஸ் இருக்கு தானே, உருளைக்கிழங்கு பொரியல். அப்ப அவர் அந்த இருந்த கொஞ்சம் காசுல வந்து உங்களுக்கு வாங்கி தந்தவர். நீங்க அதை வந்து எப்படிலாம் பொறிக்கல, அது என்ன நடந்தது அந்த உண்மையான விளக்கம்?
எனக்கு அவ்வளோத்துக்கு அப்படியே தம்பி சண்டை செய்ய கும்மிக்குமே எனக்கு சமைக்க தெரியாது.
அப்ப சமைக்க தெரியும் சொல்றது பொய்யா?
அந்த நேரங்கள். ஆமாம் ஆமாம்.
அப்ப அக்கா நல்லா சமைப்பேன் சமைப்பேன்னு சொன்னேன்.
ஓ எல்லாம் சும்மா
சும்மா இல்லை, சும்மா உண்மைக்குமே எனக்கு சமைக்க தெரியும். அப்போக்கே அப்போ தம்பி வந்து கேட்க மனுவா ஒன்று வச்சு தான் குக்கிங் செய்யப்படுறாரு. சரின்னு சும்மா எல்லாம் போடுறது அவ செய்து காட்டுவேன். நான் ஒன்றுமே ருசி இருக்காது.
பாத்தீங்களா, ஒத்து கொட்டுட்டாங்க ஒத்து கொட்டுட்டாங்க.
அது ஆமாம்.
அப்போ சும்மா சொல்றது டேஸ்டாக.
ஆ ப்ரோ கவி
வா சரிவா சரிவா எடுத்துக்கொடு.
ஒவ்வொரு ஆக்களும் ஓடி ஓடி வராங்க.
ஓ வராங்க.
இவரை வந்து ஃபுல்லா வீடியோல பாத்திருக்கேன்.
ஐயா கண்டிப்பாக வரதானே வேணும். இப்படி ஒரு ஆக்கம் வந்துட்டாங்களே வரதானே வேணும்.
தேடி வரணும் வேணாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா
எங்கடா பவனே?
இப்போ jaffna போயிட்டு வந்தது.
ஜமுனாவா?
எப்படி நான் இருந்தேன் இவ்வளோ தண்ணி இல்லை இருந்துக்காங்க.
இல்லை நீங்கள் இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாரும் பிரச்சனை இல்லை. எங்களோட பகடியை விட்டுட்டு
சரி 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 சரி.
சரி, அவ இப்ப நீங்க சமைக்க பழகிட்டீங்களோ?
ஆமாம்.
கொஞ்சம்
இப்போ
இல்லை இப்போ ஓரளவு தான்.
கொஞ்சம்
இணைக்கலாவா?
அந்த உப்பு புளியை கொஞ்சம் அளவாக
ஓரளவு
ஆமாம்.
போடுவா.
ம்.
பரவாயில்ல, ட்ரைனிங் போகுது. ஆள் கோர்ஸ் படிக்கிறா இப்போ
கோர்ஸ்
ஆமாம்
சமையலுக்கு.
படிக்கிறா?
ஆமாம் ஆமாம்.
அவ எப்படி சாப்பிட்டீங்களா?
நோ, நான் வந்து நீங்க வந்து சாப்பிட்ட தம்பி உண்மையாவே வேற லெவல் ராஜ விருந்து ஒன்று தந்தாங்க. என்னடா ஐக்கால் அப்படி தலையை திருப்புறா?
தெரியும் தானே எனக்கு.
ராய விருந்தா இல்லாட்டி சாறு விருந்தா தெரியாது
அக்கா, கிருஷ்ணா அண்ணா வந்து ஃபர்ஸ்டா வந்து கேமரா பிடிச்சி இப்படி வீடியோ எடுத்து வர்றாங்க உங்களோட. அப்ப அந்த டைம் நினைச்சீங்களா கிருஷ்ணா அண்ணா இவ்வளவு பெரிய ஒரு எல்லாரும் வந்து கிருஷ்ணா அண்ணா தேடி வருவாங்க, கிருஷ்ணா அண்ணா இப்படி வந்து ஒரு டாப் லெவலுக்கு போயிடும் சொல்லி நினைச்சீங்களா?
நினைக்கல.
கண்டிப்பா இல்ல.
இவன் கிடக்கான்னு சும்மா வீடியோ எடுக்கிறாண்டு.
சரி, அவ்வளோத்துக்கு இணைக்கல நம்ம எனக்கு
ம்.
ஒரு அளவா நினைச்ச நாங்கள்.
எனக்கு உங்களுக்கு அப்போ ஒன்றும் தெரியாதானே இதில் பற்றி. அவ தம்பி தான் ஸ்டார்ட் பண்ணி தண்டினவர். அப்படி இணைக்கல. நான் இவ்வளோ தூரத்துக்கு வந்ததுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லணும் கண்டிப்பா.
கடவுளுங்க நன்றி சார். அப்புறம் என்ன கதை?
ஓ இனி முடிச்சு விடுவோம்.
முடிச்சிடும் முடிச்சிடும் பிடிக்கிற மாதிரி இல்லையே.
ஓ ஓ முடிஞ்ச கதைச்சு முடிக்கும் உனக்கு.
அப்புறம் உங்களை பத்தி சொல்லுங்க.
எங்களை பற்றி சொல்லணும்டா என்னத்தை சொல்றது?
அவர் என்ன சொல்கிறேன், இப்போ யாழ்ப்பாணத்துக்கு போட்டு வந்திருக்கிறேன் தான் சொல்லுவேன்.
ஓ யாழ்ப்பாணம் கடும் மழை சொல்லியாச்சு.
ஓ, கடுமலையோ?
ஆமாம் ஆமாம்.
ஓ யாழ்ப்பாணம் கடும் மழை.
யாழ்ப்பாணம்.
உங்களுக்கு நேர பார்க்க எப்படி இருக்கு எல்லாரையும் பார்க்க?
எனக்கு கேமராவில் பார்க்கக்குள்ள அந்த நான் சொன்னேன் இப்போ அஜித் விஜய் எல்லாம் வந்து நம்ம என்ன செய்வோம், தியேட்டர்ல தானே பார்ப்போம். இப்போ அதே மாதிரி நாங்கள் வந்து இப்போ ஒரு பெட்டில் வந்து படுத்துருந்தது ஒரு ஃபோனில் எப்படி பார்ப்போம், என்ன இல்லாட்டி சாப்பிடக்குள்ளே பார்ப்போம், இல்லாட்டி பைக்கில் ஓடக்குள்ளே பார்ப்போம். அப்படியே பார்க்குற வீடியோ இவன் நேரில் பார்க்கலாம், அட பாவி நீங்களா நம்மளை செல்லக்கிளி அப்பாவா அது என்ற மாதிரி இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம். ரைட் ரைட் ரைட்.
ஏன்னா கிருஷ்ணனா ஃபுல்லாக வந்து பம்பளை காய்ச்சி போடுறது அப்பாவோட.
ஆமாம் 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 ஆமாம்.
அவன் நேர்ல பார்த்தோன்னே நான் வந்து இந்த ரோட்டால இப்படி வந்துட்டேன்.
ம்.
ஆனா இதுதான் வீடுன்னு சொல்லி எனக்கு தெரியா.
சரியா.
ஆ
ஆனா உங்களோட கதையோ அக்கட கதையோ எனக்கு கேட்டுட்டேன். அந்த அந்த வீடியோல கேட்குமே
ஆ ஆ
ஆமாம்.
அந்த வயசு எனக்கு பழக்கம் தானே.
ஆ
அப்ப நீங்க உள்ள காய்ச்சா அப்ப சொல்றான், இதுக்குள்ள இங்க வீடு கொஞ்சம் சத்தம் கேக்குது.
ம்.
இதான் வீடு எடுத்துரு.
ஆ, கண்டிப்பா.
நான் வெளியில இருந்து நாங்கள் தான் நீ கால் பண்ணிட்டு உங்களுக்கு அப்போ.
ம். ம்.
சரி, ஓகே, சந்தோஷமா.
ம்.
இந்த என்ன சொல்ற, இது ஒரு கண்டனா இல்லாம இந்த இவங்க எல்லாருமே வந்து என் சகோதரங்கள் மாதிரி, என்ன என் அப்பா என் அக்கா தம்பி என்ற மாதிரி இவங்களோட சந்தோஷமாக காய்ச்சிருந்தேன்.
ம். ஆமாம்.
உண்மையாகவே இந்த வீடியோவை நீங்களும் பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். கட்டாயம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ செய்யறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். அதே போல் வந்து அக்காவுக்கும் ஒரு யூடியூப் இருக்குது தானே,
ம்.
ஆ.
உங்களோட யூடியூப் சேனல் நீங்கள் சொல்லிடுங்க.
என்ன அனுப்பலாம்.
அனு பிளாக், ரைட்.
கண்டிப்பா.
அனு பிளாக்கையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனு பிளாக்ல இருக்கிறாங்களும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம்.
அனு பிளாக்ல இருக்கிறவங்க தான் எனக்கு வேணும் வேணா.
கண்டிப்பா.
ஆ, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா நான் இப்போ புது சேனல் என்ன.
ஆமாம், ஆமாம்.
ஸோ வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம். நன்றி. பாய் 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 பாய்.
ரைட்.